இந்த நல்ல பிள்ளை.
குட்டி நல்ல பிள்ளையம்மா.
ஆமா,
பெ- பெ- பெரிய பொண்ணு.
பெரிய பிள்ளை.
சரி, பெரிய பொண்ணு ரெண்டும் சேட்டையோ?
ம்.
வா சாப்பிட வான்னு கூப்பிடு. ஏம்மா சாப்பிட சொல்லு, சாப்பிட சொல்லு.
சரி, இங்க போய் சாடுன்னு சொன்னாங்க. இங்க இருந்து சாடு, இங்க இருந்து சாடு.
ம் சாப்பிட அக்கா சொல்.
சோத்துக்குப்பா எங்க போன?
சோ
சோத்துக்குப்பா, சோத்துக்குப்பா,
சோத்துக்குப்பா நீ தான் சோத்துக்குப்பானா அது?
சோத்துக்குப்பா,
சோத்துக்குப்பான் சாப்பிடு, சோத்துக்குப்பான்னு சொல்லு.
சோத்துக்கு.
ஏனி வெளியே போனா அடிப்பேன் சொல்லு. அம்முட்டி கீழே வா, பெரிய பொண்ணையை கூப்பிடு. வா கீழே வா. நீங்களும் சாப்பிடுங்க சொல்லு. எல்லாரும் மூணு பேரும் சாப்பிடுங்க சொல்லு. வா மூணு பேரும் சாப்பிட சொல்லு. மூணு பேர் இருக்காங்க பைத்தியம். எங்க போறான்? சோ சோத்துக்குப்பா எங்க கிடக்கான்? தின்னுல சோத்துக்குப்பான்னு சொல்லு. தூக்கிட்டியோ? தின்னு சொல்லு. ஊட்டி விட்டுரு கொஞ்சம். அப்படி சத்தல ஊட்டி விட்டுரு. உள்ள யாரு கிடக்கா? நண்டு. எது சோத்துக்குப்பான்? நண்டு. இப்போ இன்னும் தின்னுட்டு இருக்காங்களா? இவன் தானே சோத்துக்குப்பான். இது யாரு? நம்ம ஜமீன். ஜமீன் என்ன இருக்கான் கிறுக்கு. ஜமீன்னா திங்கால இவன் தான் ஜமீன். அம்முட்டி சோத்துக்குப்பான், சின்ன சோத்துக்குப்பான்னு பேர் வை.
சின்ன கோச்சுக்குப்பா, சோத்துக்குப்பா.
அம்மு அப்படியே வா, அம்மு பாவம்மா. வலிக்கும், வலிக்குதாம்மா கேளு.
இப்படிதான்
அக்கா அடிக்க மாட்டேன், பாசமா இருக்கேன்னு சொல்லிடு.
மாட்டே மாட்டே.
அடிக்காதா இனி?
அழைக்கிறேன்.
ஏழை.
எங்க போறான்? எங்க போறான்? கிறுக்கு பைய செவிட்ட பேத்துருவேன். சோத்துக்குப்பா அக்காவுக்கு ஒரு உம்மா கொடு.
உம்மா கொடுத்துட்டு
கொடுத்துட்டோமா? இவனுக்கு ஒரு உம்மா கொடுத்துரு. இங்க வா, உம்மா தரேன்னு சொல்லு. ஜமீன் ஜமீன் உம்மா கொடுத்துட்டியோம்மா?
எல்லாருக்கும் உம்மா கொடுத்தீங்க.
எல்லாரும் கொடுத்து ஒழுங்கா விளையாட சொல்லு. ஏவன் நண்டு நண்டு எங்க கிடக்கான்னு கேளு. நண்டு இப்போ தவளை தூக்கிட்டு வந்துட்டுமா? எதுக்கு தவளையை தூக்குனா கேளு. நண்டு கண்ணை பாரு. எம்மா இந்த பாரு நண்டு எப்படி கண்ணை வச்சிருக்கு பாரு. இங்க பாரு, போன்ல பாரு. எம்மா இங்க வெளியே வா நண்டு சொல்லு. சரி விட்டுருவோமா? உள்ள சாப்பிடட்டுமா? எல்லாரும் சாப்பிடுங்க சொல்லு.
எல்லாரும் சாடுங்க.
போ உங்க அம்மாட்ட போ சொல்லு.
ரெண்டு பேரும் சாடுங்க.
மூணு பேர் பைத்தியம்.
மூணு பேரும் சாடுங்க.
நான் டிஸ்டர்ப் டான்ஸ் அமட்டி அமட்டி அம அமட்டி ஒரு பாட்டு பாடிரு. அம்மா ஒரு பாட்டு பாடு. அம்மு ஒரு பாட்டு. அம்மு நீ இருக்கிறியே, அம்மு நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா. அந்த தவளை கொட்டாயை தான் இது தூக்கிட்டு வந்துட்டு இப்போ. திங்கானுவேன். கீழே சிந்துதோம்மா. சிந்திட்டு சாப்பிடுதா? எது தர முடியாது. அப்படி பாசமா இருக்கணும் சரியா? என்ன பண்ணுது? முழிச்சிட்டு கிடக்காம பேரு கிறுக்கு மேல வெளியே வாணி.
ஆ டான்ஸ் ஆடு.
எனக்கு பஞ்ச மிட்டாயா, ஆமா பஞ்ச மிட்டாயா, உயா பஞ்ச மிட்டாயா.
சோஜாவா
வாட்டர் பத்தி மூஞ்சி, வாட்டர் பத்தி மூஞ்சி.
சூப்பர் டான்ஸ் ஆடுமா ஆடுமா, சூப்பர் ஆடுறமா ஆடு.
என்ன பண்ணுது பாச்சா?
என்ன பண்ணுது?
என்ன வேணும்?
சரி சாப்பிட்டுட்டு
என்ன என்ன
இந்த நீ எது தின்னு.
என்ன நீ சாடு.
ஏன் நீ தின்னு?
கடிச்சு கடிச்சு கடிச்சு.
இது யார் சாப்பாடு?
ஏன் சாப்பிடு?
உன் சாப்பாடா?
ஆமா.
இங்க பாரு இவன் அப்பப்பா பேக்ல என்ன பண்ணியான் பாரு, எந்த சோத்துக்குப்பான் உளுந்தியா? பத்திரமா வச்சிருமா அப்பா பேக. அப்பா பேக்கை தொட்டா என்ன பண்ணுவா? நீ தொடலாம். சோத்துக்குப்பான் தொட்டா என்ன பண்ணுவா?
ஜோடி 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 ஜோடி.
சோத்துக்கு பணம் தொடலாம், சோத்துக்கு பணம் தொடலாம் சொல்லு. என்ன பாரு வரான் பாரு கிறுக்கு பே. ஒழுங்கா சோத்த தின்னல கிறுக்கு பையில.
எங்க கிடக்கும்?
யாரு
குட்டி எங்க?
குட்டி உள்ள அடக்குமா? இங்க உள்ள அடக்கு கட்டிலு கீழே.